எதிர்பார்ப்பிற்கும் பிடிவாதத்திற்கும் இடையே நடக்கும் உணர்வுபூர்வமான காதல் கதை. காதலனின் இதய சிறையிலே பகுதி 3.
பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க அசோக்கும் அங்கு வந்திருந்தான். என்றுமில்லாமல் இன்று அசோக்கின் கண்ணை கவர்ந்திழுக்கும் அவனின் வசீகரமான பார்வை பூர்ணிமாவையும் கவர்ந்தது. பூர்ணிமா தன் தோழியிடம், எனக்கு அசோக் சார ரொம்ப புடிச்சிருக்கு. ஆனா எனக்கு பிரசாந்தும் ரொம்ப புடிச்சிருக்கு. நான் என்ன பண்றதுனே தெரியல என்று புலம்பியபடி சொன்னாள். பதிலுக்கு அவள் தோழியும், அவசரப்படாதே பூர்ணிமா, பிரசாந்தோட அப்பா பெரிய பணக்காரர்னு கேள்விப்பட்டேன். உங்க அப்பா உடம்பு சரியில்லாததுனால எந்த வேலையும் செய்யறதில்ல. உங்க வீட்ல உன்னோட சேர்த்து 5 பொண்ணுங்க. உன்னோட சம்பளத்தை வச்சுதான் வீட்டை சமாளிக்கிறாங்க. நீ பிரசாந்த கல்யாணம் பண்ணினா உனக்கு பிரச்சனையே இல்ல. உன் லைஃப் செட்டில் ஆகிடும் என்று பூர்ணிமாவிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாள். அப்போது அவளிடம் வந்த அசோக் பூர்ணிமாவிடம் பேச்சை போட்டான். அசோக்கிற்கு பெண்களை தன் வலையில் சிக்க வைப்பது கை வந்த கலை. பூர்ணிமாவிடம் பேசிய சிறிது நேரத்தில் பூர்ணிமா அசோக்கின் பேச்சில் மயங்கி போனாள். பூர்ணிமா பிரசாந்தை ஏதாவது காரணம் சொல்லி அவனுடன் இருந்த காதலை முறித்துக் கொள்ள முடிவெடுத்தாள். அதோடு அணுவையும் அசோக்கிடமிருந்து விலக்கி வைக்க எண்ணினாள். லிஃப்டுக்குள் மாட்டியிருந்த பிரசாந்தும் அணுவும் வெகுநேரமாகியும் உதவி செய்ய யாரும் வராததால் தப்பிக்க வேறு வழியை யோசித்துக் கொண்டிருந்தனர். அனு லிஃப்டின் கதவை தட்டி பார்த்து கத்தினாள். ஆனால் எந்த பலனும் இல்லை. சோர்வடைந்து போன அனு மீண்டும் வந்து அமர்ந்து கொண்டாள். பிரசாந்த் அணுவை பார்த்து, நீ 5 வருஷம் எங்கே இருந்தன்னு சொல்லவே இல்லையே என்று கேட்டான். அனு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துவிட்டு, டெல்லியில படிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று சொன்னாள். உங்க அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராச்சே, அசோக்கோட காதல எப்படி ஏத்துக்கிட்ட? அந்த அளவுக்கா அவனை நீ லவ் பண்ற என்று கேட்டான். அனு எதையும் பேசாமல் அமைதியாக திரும்பி அவனை பார்த்தாள். அவனும் அவளை பார்த்து கொண்டு இருந்தான். அணுவும் பிரசாந்தும் ஒரே நேரத்தில் பார்த்து கொள்ள இருவனும் கண்களை இமைக்க மறந்து போய் பார்த்து கொண்டிருந்தனர். சில நிமிடங்கள் பார்வை பரிமாற்றத்திற்கு பிறகு சுயநினைவுக்கு வந்த இருவரும் உடல் சிலிர்த்து திரும்பினர். பிரசாந்த் மனதிற்குள்ளேயே, என்ன பார்வை இது, ஆளையே கொன்னுடுவா போல, ஆனா எதுக்கு என்ன அப்படி பார்த்தா என்று யோசித்துக் கொண்டிருக்க, அணுவும் பிரசாந்த் எதுக்காக என்ன அப்படி பார்த்திருப்பான் என்று மனதிற்குள்ளே கேள்வி கேட்டுக்கொண்டாள்.
நீண்ட நேரமாக இருவரும் ஒரே நிலையில் அமர்ந்திருக்க அனு தன்னையே அறியாமல் அமர்ந்த நிலையிலே தூங்கினாள். பிரசாந்த் பூர்ணிமா என்ன செய்து கொண்டிருப்பாள் என்று அவளைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். தூங்கிக் கொண்டிருந்த அனு தூக்கத்தில் அருகில் இருந்த பிரசாந்த் மீது சாய்ந்து கொண்டாள். அனு தூக்கத்தில் இருப்பதால் அவனும் அவளை எந்தவித தொல்லையும் செய்யாமல் அவள் அருகில் மேலும் நெருக்கமாக அமர்ந்து தன்னுடைய தோளை அவள் தலை வைக்க ஏற்றவாறு அமர்ந்தான். பிரசாந்துக்கு தூக்கம் வராமல் அப்படியே அமர்ந்திருந்தான். அவனின் தோளில் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்த அனு தூக்கத்தில் முன்னோக்கி விழ, அதை உணர்ந்த பிரசாந்த் அவளை விழாமல் அவளின் தலையை பிடித்தான். அவன் அவளின் தலையை பிடிக்க அனு தூக்கத்தில் அதே நிலையில் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள்.
அணுவின் தலைமுடி பிரசாந்தின் கழுத்தை தொட அவளின் முகம் அவன் இதயத்திற்கு அருகில் இருந்தது. அனு இவ்வாறு நெஞ்சில் சாய்ந்திருப்பது அவனின் பதட்டத்தை அதிகரிக்க அவனின் இதய துடிப்பு கடிகாரத்தில் அலாரம் வைத்தது போல வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. பூர்ணிமா இதுவரை பலமுறை அவன் அணைந்திருந்தும் அப்போதெல்லாம் வராத ஒரு புதுவித உணர்வு அனு அவனை அணைக்கும்போது மட்டும் ஏற்படுவதை பிரசாந்த் நன்கு புரிந்து கொண்டான். ஏன் எனக்கு இப்படியெல்லாம் தோணுது? ஒருவேளை எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவ திடீர்னு நெருங்கி வரதால இருக்குமோ என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டவன் சிறிது நேரத்தில் அவனும் அவளுடன் சேர்ந்து தூங்கிப் போனான்.
இருவரும் சேர்ந்து லிஃப்டுக்குள்ளே தூங்கிவிட விடிந்து போனது. காலையில் இரண்டு செக்யூரிட்டிகள் லிஃப்டின் கதவை திறக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அந்த சத்தத்தில் முதலில் எழுந்த அனு பிரசாந்தின் நெஞ்சின் மீது சாய்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு பதறிக்கொண்டு எழுந்தாள். அதே சத்தத்தில் பிரசாந்தும் எழுந்து கொள்ள வெகுநேரம் முயற்சிக்குப் பின் லிஃப்டின் கதவை திறந்தனர். முதலில் வெளியே வந்த அனு அங்கு அசோக் நிற்பதை பார்த்தாள். ஆனால் அனு அசோக் நிற்பதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் தன்னுடைய அப்பாவிற்கு ஃபோன் செய்ய சென்றாள். இதை பார்த்த அசோக்கிற்கு கோபம் வரவே அவள் பின்னாடி வந்த அசோக் அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். என்ன அனு, நான் நின்னுட்டு இருக்கேன், நீ கண்டுக்காம வர என்று கேட்டான். அனு அவன் கையை உதறிவிட்டு அவனை புரியாமல் பார்த்தாள். நீ பிரசாந்த் கூட நைட் முழுக்க தனியாதான் இருந்தியா என்று அசோக் அவளிடம் கேட்க அவன் கேட்ட கேள்வியில் அனுவிற்கு கோபம் வரவே, என்ன அசோக், உன்னோட கேள்வி ஒரு மாதிரியா இருக்கு என்று கண்களை சுருக்கிக் கொண்டு அவனை பார்த்து கேட்டாள். நான் நேரடியா கேக்குறேன், அவன் கூட நைட் முழுக்க லிஃப்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்த என்று அசோக் அவளை பார்த்து கேட்டான். அதில் கோபமடைந்த அனு அவனை அடிக்க ஓங்கிய கையை சுற்றியிருக்கும் ஆட்களை பார்த்து கட்டுப்படுத்திக் கொண்டாள். இன்னொரு முறை என்கிட்ட இப்படி பேசுற வேலை வச்சுக்காத. உனக்கு அவ்வளவு சந்தேகம் இருந்தா நீ வேற பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. மறுபடியும் என்னோட கேரக்டரை தப்பா பேசுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று பற்களை கடித்துக் கொண்டு சொல்லி அங்கிருந்து சென்றாள். அசோக் அணுவின் பெயரை சொல்லி அழைக்க அவள் அவனை கண்டுகொள்ளாமல் சென்றாள். இவர்கள் நடுவில் நடக்கும் சண்டை தெரியாத பிரசாந்த் வேறொரு பக்கம் வந்து நிற்க அப்போது பிரசாந்தின் தம்பி கவின் ஃபோன் செய்தான். என்ன என்ன, என்ன பண்ணுற என்று கேட்டான். என்னடா மரியாதை பலமா இருக்கு, என்ன விஷயம் என்று பிரசாந்த் கேட்டான். அது ஒன்னும் இல்ல, அம்மா உன்னை ஊருக்கு வர சொன்னாங்க, அப்பாவோட டிரைவரை அனுப்பியிருக்காங்க, அவர் உன் அபார்ட்மெண்ட் வாசல்ல தான் ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்காரு என்று கவின் போனில் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு கோபம் வந்த பிரசாந்த், எத்தனை முறை சொல்லுறது என்ன ஊருக்கு வர சொல்லாதீங்கன்னு என்று கடுங்குரலில் கேட்டான். மறுபக்கத்திலிருந்த கவின், உனக்கு அப்பா மேலதானே கோபம், அம்மா என்ன பண்ணாங்க, அம்மாவை வந்து பாத்துட்டு போ என்று சொன்னான். சரி சரி வரேன், இதெல்லாம் அம்மா தானே உன்னை பேச சொன்னாங்க, ஊருக்கு வரேன்னு அவங்க கிட்ட சொல்லு என்று சொல்லி போனை வைத்தான். வெளியே வந்த பிரசாந்த் அனு தன்னுடைய மொபைலில் விமானத்தை எதிர்பார்த்து நிற்பதை பார்த்தான். அவளிடம் சென்ற பிரசாந்த், என்ன அனு, ஊருக்கு போக வழி தேடிக்கிட்டு இருக்கியா? நான் ஒரு வழி உனக்கு சொல்லவா என்று கேட்டான். அனுவும் அவனை ஆர்வமாக பார்த்தாள். நீயும் நானும் ஒரே ஊர்தான், நானும் ஊருக்கு தான் போறேன், அதனால நீயும் என் கூட வரலாம் என்று பிரசாந்த் அவளிடம் சொல்ல அனு அவனை பார்த்து அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் என்று சொல்லி மீண்டும் தன்னுடைய பார்வையை மொபைலில் பதித்தாள்.
பிரசாந்த் அவள் செய்கையை பார்த்து, சரி உன் இஷ்டம்தான், ஆனா இன்னைக்கு தீபாவளி, அதனால ஊருக்கு போக எந்த வழியும் உனக்கு கிடைக்காது. நீ தங்கியிருக்கிற இடத்துலயும் யாரும் இன்னைக்கு இருக்க போறதில்ல, நீ தனியாதான் இன்னைக்கு இருந்தாகணும் என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அணுவிற்கு பயம் வரவே, சரி நான் உன் கூடவே வரேன் என்று சொன்னாள். அதன் பிறகு பிரசாந்த் அந்த டிரைவருக்கு ஃபோன் செய்து வர சொல்ல சிறிது நேரத்தில் காரும் அங்கு வந்தது. அந்த டிரைவரை பார்த்த பிரசாந்த், என்ன மூர்த்தி அண்ணா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க தான் ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறீங்க என்று டிரைவர் சொன்னார். பிரசாந்த் மூர்த்தியிடம் அணுவை தனது தோழி என அறிமுகப்படுத்தி வைத்தான். பின் அணுவும் பிரசாந்தும் பின் சீட்டில் அமர்ந்து கொள்ள மூர்த்தி காரை இயக்கினார். பிரசாந்த் அமைதியாக இல்லாமல் அணுவை பார்த்து, என்ன அனு, எப்பவும் உன் போண்டா கண்ண வச்சு என்ன பயமுறுத்துவ, இப்போ அமைதியா வர என்று சொல்ல அதை கேட்டு மூர்த்தி மெலிதாக சிரித்தார். இதைக் கண்டு அனு கோபமாக அவனை பார்த்து, எதுக்குடா என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற என்று கேட்டாள். பிரசாந்தும் அவளை பார்த்து, அதுக்கு எதுக்கு இப்படி கத்துற ராட்சசி என்று சொன்னான். யாரடா ராட்சசின்னு சொல்ற என்று கோபத்துடன் அனு கேட்டாள். பிரசாந்தும் அவள் புறம் திரும்பி, உன்னதான் சொல்ற, நேத்து லிஃப்ட்ல என்ன திங்கிற மாதிரி பாத்தியே என்று சொன்னான். அனுவும் பதிலுக்கு, நீ கூட தான் என்ன மிழுங்குற மாதிரி பார்த்த என்று சொல்ல இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் சண்டையிட்டுக் கொள்வதை கண்ணாடி வழியே பார்த்த மூர்த்தி, உங்களை பார்த்தா நண்பர்கள் சண்டை போடுற மாதிரியே இல்ல, புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு இருவரும் அமைதியானினர். மூர்த்தி அண்ணா, பார்த்து பேசுங்க, ஏசிபியோட பொண்ணு, அப்புறம் உங்கள பத்தி அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட போறாங்க என்று பிரசாந்த் மூர்த்தியிடம் நக்கலாக சொன்னான். அணுவும் பொறுமை இழந்து, அப்படி பார்த்தா முதல்ல உன்னை பத்தி தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் என்று சொன்னாள். மீண்டும் இருவருக்கிடையில் வாக்குவாதம் வர அனு கோபமாக, அண்ணா காரை நிறுத்துங்க, இவன் கூட வர்றதுக்கு நான் நடந்தே போகலாம் என்றாள் அனு. உடனே பிரசாந்தும், அண்ணா காரை நிறுத்தாதீங்க, இவ என்ன பண்றான்னு நானும் பாக்கறேன் என்று சொன்னான். என்னடா போலீஸ்காரன் பொண்ணுகிட்டயே வம்பிழுக்கிறியா என்று அனு கேட்டாள். ஆமா, இந்த கார் நேரா போய் கமிஷனர் ஆபீஸ் வாசல தான் நிற்கும். உங்க அப்பாவுக்கு காதல் கல்யாணமெல்லாம் புடிக்காது தானே? உன்னோட லவ் பத்தின விஷயத்த அவர்கிட்ட நானே சொல்றேன், அப்புறம் பாக்குறேன் உன்னோட தைரியத்தை என்று பிரசாந்த் சொல்லதை கேட்டு அனு இவன் செய்தாலும் செய்வான் என நினைத்து கொண்டு வாயை திறக்காமலே வந்தாள்.
பிரசாந்த் அனுவை அவளின் வீட்டில் இறக்கிவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். பிரசாந்தின் அம்மா மகேஸ்வரி அவனின் வருகைக்காக காத்திருந்தாள். பிரசாந்த் வீட்டின் உள்ளே வந்தவுடன் மகேஸ்வரி அவனை கட்டி அணைத்து அவனின் நெற்றியில் முத்தம் கொடுத்தாள். பிரசாந்த் தன் அம்மாவிடம் பேசிய பிறகு தன்னுடைய அறைக்கு சென்றான். பிரசாந்த் முகமெல்லாம் புன்னகை மலர்ந்திருப்பதை பார்த்த மகேஸ்வரி புரியாமல் வெளியே நின்றிருக்கும் மூர்த்தியிடம் வந்தாள்.
மூர்த்தி காரை துடைத்துக் கொண்டு இருந்தார். மகேஸ்வரி மூர்த்தியை பார்த்து, மூர்த்தி, பிரசாந்த் எப்போ வீட்டுக்கு வந்தாலும் உர்ருன்னு வருவான். ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கான். நீயும் அவன் கூட தானே வந்த, உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டாள். மூர்த்தியும் மகேஸ்வரியிடம், ஆமாம்மா, கூட ஒரு பொண்ணையும் தம்பி கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க போல. பொண்ணு பார்க்க மகாலட்சுமி கணக்கு அழகா இருந்துச்சு என்று சொன்னார். மகேஸ்வரி அதை கேட்டு, ஒரு வழியா என் பையனுக்கு கல்யாண ஆசை வந்துடுச்சு போல. ஆனா அந்த பொண்ணோட குடும்பம் எப்படின்னு தெரியலையே என்று சொன்னாள். மூர்த்தி மகேஸ்வரி சொன்னதை கேட்டு, தம்பி பேசும்போது அந்த பொண்ணு அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்ணுன்னு சொன்னாரு என்று காரை துடைத்து கொண்டே சொன்னார். இதை கேட்ட மகேஸ்வரி சிரித்துக் கொண்டே, பரவால்ல, நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி எடுத்து பொண்ணதான் புடிச்சிருக்கான் என்று சொல்லி மகேஸ்வரி பிரசாந்தை பார்க்க அவன் அறைக்கு சென்றாள். பிரசாந்த் தன்னுடைய போனை பார்த்தபடி, பூர்ணிமா ஏன் இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்ல? ஒருவேளை நான் அவ பர்த்டே பார்ட்டிக்கு போகாததால கோபமா இருக்கலோ என்று எண்ணியபடி அவளுக்கு ஃபோன் செய்தான். ஆனால் பூர்ணிமா அவனின் ஃபோனை எடுக்கவில்லை. அப்போது உள்ளே வந்த மகேஸ்வரி, டே கண்ணா, நீ லவ் பண்ற விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல என்று சிரித்துக்கொண்டே சொல்லியதை கேட்டு பிரசாந்த், இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் என்று நினைத்து புரியாமல் பார்த்தான். மகேஸ்வரி அவனிடம், நான் அப்பா கிட்ட சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லிக்கிறேன். இப்போ சொன்னா சம்மதிக்க மாட்டாரு. உன் சந்தோஷந்தான் எனக்கு முக்கியம். அந்த பொண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறியா என்று கேட்டாள். பிரசாந்த் தன் அம்மாவை உற்று பார்த்தவன், பையன் லவ் பண்ணா எல்லா அம்மாவும் கோபந்தான் படணும். நீ என்ன அதுக்கு நேர்மாறா இருக்க என்று கேட்டான். மகேஸ்வரி சிரித்துக் கொண்டு, உன் விருப்பம் தாண்டா என்னோட விருப்பமோ? சரி, அந்த பொண்ணை எப்போ எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிற என்றாள். நான் ஊருக்கு போகும்போது உன்னையும் அழைச்சிட்டு போறேன், அங்க வந்து பாரு என்று பிரசாந்த் தன் அம்மாவின் இரு பக்க கன்னத்தையும் பிடித்து கிள்ளிக் கொண்டே சொன்னான். அதன் பிறகு மகேஸ்வரி பிரசாந்தை அழைத்துக் கொண்டு கோவிலுக்கு சென்றாள். அதே கோவிலில் அணுவும் இருந்தாள். கோவிலில் மகேஸ்வரி பிரசாந்திடம் பூ வாங்கி வர சொல்லி அனுப்பினாள். அப்போது மகேஸ்வரியிடம் வந்த மூர்த்தி தூரமாக நின்று கொண்டிருந்த அணுவை கை காட்டி, அம்மா, தம்பி லவ் பண்ற பொண்ணு இதுதாம்மா என்று சொன்னார். அனு சந்தன நிற தாவணியில் கையில் பூஜை பொருட்களுடன் நின்றிருப்பவளை பார்த்த மகேஸ்வரிக்கு மிகவும் பிடித்து போனது. அதே நேரம் பிரசாந்தும் பூவை வாங்கிக் கொண்டு மகேஸ்வரியிடம் வந்தான். மகேஸ்வரி அவனை உள்ளே அனுப்பி வைத்துவிட்டு பூஜை பொருட்களை எடுத்துக்கொண்டு பூசாரியிடம் வந்தாள். கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அந்த நெரிசலில் உள்ளே சென்று வெளியே வருவது மிகவும் சிரமமாக இருந்தது. அதே நெரிசலில் நான் அணுவும் இருந்தாள். மகேஸ்வரி கடவுளை வணங்கிக் கொண்டு யதார்த்தமாக தன் மகனை தேடும்போது அங்கு அணுவும் பிரசாந்தும் இருவரும் ஒன்றாக தோளோடு தோள் உரசியபடி நின்று கடவுளை வணங்கிக் கொண்டு இருப்பதை பார்த்து, ஜோடி பொருத்தம் நல்லாதான் இருக்கு என்று மனதில் சொல்லிக் கொண்டு வெளியே வந்து நின்று கொண்டிருந்தாள்.
அப்போது மகேஸ்வரியின் பக்கத்து வீட்டு சரளா மகேஸ்வரியிடம் வந்து, மகேசு, பிரசாந்த் ஊருக்கு வந்திருக்கான் போல, கூட நிக்கிற பொண்ணு யாரு என்று சரளா கேட்டாள். மகேஸ்வரி பதில் சொல்ல வரும் முன் முந்திக் கொண்ட சரளா, உன் மருமகளா, பார்க்க நல்ல பளபளன்னு இருக்கிற என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் சொன்னதில் மகேஸ்வரிக்கு பெருமையாக இருந்தது. அனு கூட்டத்தில் சிக்கிக்கொண்டு வெளியே செல்ல முடியாமல் தவிப்பதை பார்த்த பிரசாந்த் அவளின் கையை பிடித்துக்கொண்டு அவனுடன் சேர்த்து அவளை வெளியே அழைத்து வந்தான். வெளியே வந்த அனு பிரசாந்தின் மீது கோபத்தில் இருந்ததால் அவன் கையை உதறிவிட்டு வெளியே சென்றாள். பிரசாந்தும் மகேஸ்வரியிடம் வந்தான். மகேஸ்வரி அவனிடம் அனுவை கை காட்டி, அவள பத்திரமா வீட்ல விட்டுட்டு வாடா என்று சொன்னாள். பிரசாந்த் புரியாமல் தனது தலையை சொரிந்தபடியே அணுவின் பின்னால் சென்றான். அனு பிரசாந்தை பார்த்து வேகமாக சாலையை கடக்க முயற்சிக்க, அப்போது அந்த வழியாக வந்த ஒரு லாரி அவள் மீது மோதுவது போல் வந்தது. அனு ஒரு கணம் அதிர்ச்சியில் பார்க்க, மின்னல் வேகத்தில் அவளை காப்பாற்ற அவளிடம் ஓடி வந்த பிரசாந்த் அணுவை பிடித்திழுத்தான். அவள் அவன் மேலே வந்து விழ இருவரும் நிலைதடுமாறி அணைத்தபடியே சாலையில் சுருண்டு விழுந்தனர். அனு தன் மீது கிடந்த பிரசாந்தையே உற்று பார்க்க, பிரசாந்த் வேகமாக அவனை விட்டு விலகி எழுந்து நின்றான். ஆனால் அனு எழுந்து நின்றவள் லாரியை பார்த்த பயமோ இல்லை பிரசாந்தை அணைத்த ஏக்கமோ, அவள் கைகள் நடுங்க அவனின் சட்டையை பிடித்து இழுத்தவள் அவனை மீண்டும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டு நின்றாள். பயத்தில் கட்டி அணைத்தவளை என்ன குறை சொல்ல முடியும் என்று நினைத்த பிரசாந்த் அமைதியாக அவளின் தலைமுடியை வருடிவிட்டபடி நின்றான். இதை தூரத்திலிருந்து பார்த்த மகேஸ்வரியும் மூர்த்தியும் இருவரும் காதலிக்கிறார்கள் என்று உறுதிப்படுத்திக் கொண்டனர். ஆனால் விதியோ அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புயலை வீச காத்துக் கொண்டிருந்தது. பிரசாந்திற்கு அணுவின் மேல் இருந்த மென்மை மறைந்து போய் வன்மையை உண்டாக்க காலம் வேகமாக வந்து கொண்டிருந்தது.